கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மதுபானத்தை பற்றி பைபிள் என்ன சொல்லுகிறது என்பதுதான். பொதுவாக மது அருந்தலாமா வேண்டாமா போன்ற பல்வேறு சந்தேகங்கள் இன்று கிறிஸ்தவர்கள் பலருக்கு இருக்கிறது. அன்றைய காலத்திலே திராட்சை மது அருந்துவதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை மது அருந்துவது பாவமா என்றால் அது ஒன்றும் பாவம் இல்லை என்றுதான் பைபிள் சொல்லுகிறது. மனித உலகத்திற்கு மகிழ்வூட்ட திராட்சை ரசமும் தேவை என்பதைத்தான் திருப்பாடல் 104:15 சொல்லுகிறது. எனவே அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக அந்த திராட்சை ரசம் பருகப்பட்டது அல்லது அது உண்டாக்கப்பட்டது என்பதை பற்றி பைபிளே சொல்லுகிறது. சபை உரையாளர் 9:7 கூட, நீ நன்றாய் சாப்பிடு, களிப்புடன் இரு, திராட்சை ரசம் அருந்தி மகிழ்ச்சியுடன் இரு, தயங்காதே, இவை கடவுளுக்கு உடன்பாடு. அதனால் இது ஒன்றும் கடவுள் வெறுக்கிறது இல்லை, அதில் அவருக்கு உடன்பாடு உள்ள ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, திராட்சை மது அப்படிங்கிறது சில மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று பைபிள் சொல்லுகிறது. எப்படி அதை நாம் சொல்லுகிறோம் என்றால், 1 தீமோத்தேயு 5:23 அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார், தண்ணீர் மட்டும் குடிப்பதை நிறுத்திவிட்டு உன் வயிற்றின் நலனுக்காக உனக்கு அடிக்கடி ஏற்படும் உடல் நல குறைவின் பொருட்டு சிறிதளவு திராட்சை ரசத்தை, அதாவது அந்த மதுவை பயன்படுத்து என்று சொல்லப்படுகிறது. இந்த காரியங்கள் என்னவென்றால், அவனுக்கு ஏதோ வயிற்று சம்பந்தமான வியாதிகளை போக்க அது வல்லது என்றுதான் இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி 7:34 இயேசு கிறிஸ்து கூட இந்த மதுவை அறிந்திருக்கிறார், அதாவது இந்த திராட்சை ரசத்தை அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள் மக்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார் குடிக்கிறார், நீங்களோ இந்த மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கு பாவிகளுக்கும் நண்பன் என்று என்கிறீர்கள் என்று இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லுகிறார்கள். ஸோ நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முக்கிய குறிப்புக்கு வரலாம். பைபிளில் அந்த காலத்தில் உள்ள திராட்சை ரசம் என்பது இயற்கையாக போதை தரக்கூடிய ஒன்று. அதில் 10% தான் அந்த போதைக்கான வஸ்துக்கள் இயற்கையாகவே உருவாகி இருக்கிறது. ஆனால் இன்று விற்பனை செய்யக்கூடிய திராட்சை ரசம் அல்ல, அது மது. இது போதைக்காகவே தயாரிக்கப்படுகிறது. எனவே இதில் 33% மேல் இந்த ஆல்கஹால் என்ற ஒரு கண்டெயின் அதில்குள்ளே கலந்துருக்கு. எனவே இது வேறு அது வேறுங்கிறத நம்ம முதலாவது புரிஞ்சுக்கணும். மேலுமா நம்ம இந்த இயேசு குடித்தாரு நானும் குடிக்கிறேன் அப்படிங்கிற சாக்குகள்லாம் சொல்லாமல் புதுசாக குடிக்கணும்னு நினைக்கிறவங்க குடிக்காமல் இருக்கிறதே நல்லது. ஏற்கனவே குடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க என்னென்னா, அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க அளவாக இந்த திராட்சை ரசத்தை குடிப்பது தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப அளவாக இருக்கணும். ஒருவேளை அவங்க என்னால் இது இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக அவங்க அதுக்கு அடிக்ஷன் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மதுவை பற்றிய ஒரு தெளிவான விவரத்தை நான் பதிவிட்டிருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவுகளிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.